வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shriram Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 720ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 655ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் அப்படிங்கிற லெவலை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்க்கும்போது interest coverage ratio, current ratio இது பார்க்கும்போது அவங்களுடைய லிக்விடிட்டி பொசிஷனை கொஞ்சம் கூடவே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரைஸ் மூவ்மெண்ட்ல வந்து நம்ம கணிக்கிறதுல கொஞ்சம் அக்யூரசி கூடுங்கிறது நம்முடைய பார்வை. இதை எப்படி நம்ம வந்து ப்ரைஸை புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், கரண்ட் குவார்ட்டருக்கு வந்து புக் வேல்யூ அப்ரிஷியேட் ஆகிருக்கிறது 300 ரூபான்னு அப்ரிஷியேட் ஆயிருக்கு. இந்த சைட்ல இன்னும் இது அப்டேட் ஆகலை, screener.inல அப்டேட் ஆயிருக்கு 300 ரூபான்னு. இப்போ இந்த 300 ரூபாய்க்கு வந்து நம்ம டெப்ட் டு ஈக்விட்டி வந்து 4ன்னு இருக்கு, 4.15ன்னு இருக்கு. அது 4ன்னு நம்ம ரவுண்டப் பண்ணிக்கிறோம். 4ன்னு நம்ம போட்டுட்டு 300 டிவைடட் பை 4ன்னு போட்டால் 75 வரும். அந்த 75க்கு வச்சு கால்குலேட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு அக்யூரசி கொஞ்சம் கூட கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்க வந்து Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால annualised profit and loss account டென்டேட்டிவாக இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய ரெவென்யூ வந்து ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2200 கோடி ரூபாய் கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், 2200 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவலைஸ்டா இபிஎஸ் பார்த்தோம்னா 50.81 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு 11 ரூபா கூட இருக்குங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். அப்போ ஆனுவலைஸ்டு இபிஎஸ் கூடி இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் இவன் வந்து நல்லா ப்ரெசன்ஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கொஞ்சம் புல்லிஷ் ட்ரெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இதை எப்படி பார்க்குறோம்னா 2024ல 39 இருந்திருக்கு. 39 to 50 ஒவ்வொரு குவார்டரா அட்வான்டேஜ் எடுத்து வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த 50க்கு ஆல்ரெடி அவங்க அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் இதை பிரேக் பண்ணி போச்சு அப்படின்னு சொன்னால் 50யை பிரேக் பண்ணி, அதாவது இப்போ டிடிஎம் 50யை பிரேக் பண்ணி மேலே போகும்போது இது பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 6.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 15.5% ரெவென்யூ க்ரோத்தில் இருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 க்ரோஸ்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் கிட்டத்தட்ட 1100 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 6 ரூபா குறைஞ்சு 11 ரூபா 40 பைசான்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 50.8ன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இவன் இப்பதான் வந்து ஜனவரி மாசத்துக்கு தான் ஸ்பிளிட் போட்டான் 5. இப்போ போன தடவை அந்த ஸ்பிளிட்டை நம்ம அப்ளை பண்ணும்போது 250ன்னா 50.1ன்னு ஒரு 5ஆல் டிவைட் பண்ணோம்னா 50.1ன்னு வரும். அப்போ 50.1ல இருந்து இந்த குவார்டருக்கு 50.8ன்னு டிடிஎம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு 70 பைசா. அந்த ஃப்ராக்ஷனை விட்டுட்டு ஹோல் நம்பர் மாத்திரம் பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதற்குள்ள வச்சுக்குவோம். இப்போ ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் வந்து பிஇயை கம்பேர் பண்ணும்போது இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இன்னொரு 150 ரூபாயோ என்னமோ ஏறலாம். அதே சமயத்தில் பிபி வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கிறதுனால நான் கரெக்ஷனை போடுறேன்னு சொன்னேன்னா கீழே இறங்கலாம். ரெண்டு பக்கத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, சம வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரியான சூழல்ல இவனுக்கு ஆவரேஜ் வந்து கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி வச்சுட்டு ஆக்சுவல் ரிசல்ட் சப்போர்ட் மேலே உடச்சு போறதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அவங்க இது வந்து அப்சைட் மூமெண்ட்டை கண்டினியூ பண்ணுவான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷன் எடுக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்ஷன் எடுப்பாங்க. சரி, இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னா நெகட்டிவ் சைடு, அதாவது குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறான். எஃப்ஐஎஸ் இந்த தடவை 0.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதற்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இப்போ நான் புக் வேல்யூ, நான் எடுத்திருக்கக்கூடிய புக் வேல்யூ 75ன்னு தான் நான் எடுத்திருக்கிறேன். நான் எது எப்படி டிரைவ் பண்ணினேங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். Fair price 292, current price 640. Fair price current ப்ரைஸோட ratio 2.19ன்னு இருக்கு. நம்ம இந்த இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து 2.5 அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம ரெசிஸ்ட் பண்ணுவோம். இப்போ அதை என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டான்னு வச்சுக்குவோம். பிஇ 12.59 இருக்கு. இப்போ புக் வேல்யூ 75ன்னு கன்சிடர் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க பிபி வந்து 8.33 அப்படிங்கிற லெவல் காட்டிட்டு இருக்கு. இது பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிஇயை பொறுத்த வரைக்கும் ஸ்கோப் இருக்கு. இப்போ இந்த இடத்துல இபிஎஸோட டிடிஎம் Q4ங்கிறதுனால நேராக டிடிஎம் போயிடலாம். இபிஎஸோட டிடிஎம் 50.8 இருக்கு. அதோட ஆவரேஜ் 12.71 இருக்கு. இப்போ இந்த 12.71 தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அப்படி நம்ம பார்க்கும்போது எக்ஸிட் ஆக போறது என்னமோ 12.76. Q4 வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 11.40. இது ரெண்டு வேல்யூவை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால இது மேலே ஏற்றி கொண்டுட்டான்.
இதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட்டு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா உடச்சு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி இன்னொரு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஏறுவாங்க. ஆக்சுவல் ரிசல்ட் சப்போர்ட் நெக்ஸ்ட் குவார்டருக்கு, அதாவது Q1 result actual result 12.71 support பண்ணணும். அதுக்கு மேலே எடுத்தான்னா சூப்பராக உடச்சு அடுத்த லெவலுக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை இதோட ஸ்டாக்னேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் அதுக்கு உண்டான ஆவரேஜ் அதை வச்சுட்டு நம்ம சப்சிக்வெண்ட் 4 குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 416லேருந்து 585 புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால், இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் ப்ரைஸ் ரேஞ்ச் ஓடிட்டு இருக்கு. அப்போ நம்மளுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இங்கே நம்ம S1ல இருந்து R2 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் ஒரு ஓவர் வியூ பார்த்துருவோம். S1 332லேருந்து 344, பிபியோட பாட்டம் ரேஞ்சு 409லேருந்து 424, பிபி 497லேருந்து 514, பிபியோட பிபினாக்கு பிரேக் பாயிண்ட் வந்து 497லேருந்து 514, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு வந்து 597லேருந்து 616, R1 710லேருந்து 731, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 836லேருந்து 860, R2 977லேருந்து 1003. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், R1 வரைக்கும் செப்டம்பரே போயிட்டான். செப்டம்பர் டயத்துலேயே R1 வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து பிரேக் பாயிண்ட்ல வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி அப்படியே திருப்பி R1 வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக மேலே அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு சொன்னாக்க இருக்குன்னு சொல்றதுக்கும் காரணம் இருக்கு. அதே சமயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்கும் காரணம் இருக்கு. சரி, ஏன் இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் குவார்டரோட ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் 12.71. அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிறது 10.76, Q4 11.40. இது ரெண்டுத்தை காட்டிலும் இது வந்து கூட இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி காரணம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத யோசிக்கலாம். அதே மாதிரி பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 8.53 இருக்கு. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அப்ப பிபிக்காக கீழே கரெக்ஷன் எடுக்கணும்னு சொன்னா கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இபிஎஸ்க்காக மேலே ஏறுறோம் அப்படின்னு சொன்னா மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அப்ப எவ்வளவு தூரத்துக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க, நார்மலா இவன் இப்ப வந்து 12ன்னு எடுக்கிறான்னு வச்சுக்கோமே. இந்த 12 அப்படின்னு சொன்னாக்க 12 12 144. அப்ப 140 ரூபா ஒட்டி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இந்த இடத்துல இருந்து ஒரு 140 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்ட்.
இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட ஒரு 140 ரூபா சப்போர்ட் பண்ணுதுங்கிறதுனால, 140 ரூபாயோ, ஆமாம், 140 ரூபா, 120 ரூபா சப்போர்ட் பண்ணுதுனாக்க, இது வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இங்கேருந்து மேலே ஏறி மிட் பாயிண்ட் வரைக்கும் போய் உக்காந்துக்கிட்டு அப்படியே சைடு வேஸ்லேயே மூவ் ஆவாங்க. ஆக்சுவல் ரிசல்ட்டு R2 போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா ஆக்சுவல் ரிசல்ட் அங்கே போவான். அப்படி சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து எவ்வளவு தூரம் ஆக்சுவல் ரிசல்ட்டு கம்மியாக கொடுத்துருக்குறானோ அது வரைக்கும் கீழே அடிச்சு விடுவான். ஸோ இப்போ இந்த மாதிரியான இப்போ இது வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.